மரண அறிவித்தல். ஊர்காவல்துறையை பிறப்பிடமாகவும் சிவநகர் ஒட்டு சுட்டானை நிரந்தர வதிவிடமாகவும் புதுக்குடியிருப்பை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்ட சூசை பிள்ளை மேரி திரேசா சிறி அவர்கள் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று அகால மரணமடைந்துள்ளார். அன்னார் யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறையைச் சேர்ந்த சூசை பிள்ளை மாரியம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் இமானுவேலின் அன்பு மனைவியும் பூமணி, பிரேமா, விஜயா ஆகியோரின் அன்பு சகோதரியும் சுரேசினி, நிரஞ்சினி, துசியந்தன், துஷ்யந்தினி, நிரோயினி, யசோதா, நிக்சன் ஆகியோரின் அன்பு தாயாரும் ரூபன், தர்சன், ஆண்டனி, ரமேஷ், ஈசன், யாழினி ஆகியோரின் அன்பு மாமியாரும் சர்விதன், தர்மிகன், ரேணுஜன், கரிசாலினி, அபிசாலினி, கவிப்பிரியா, தமிழ்மைந்தன், திசாலினி, எனோஷன், கனிஷ்டன், பவர்சிகா, ஜோர்மிகா, மோர்சிகா ஆகியோரின் அன்பு பேத்தியாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை ஒட்டிசுட்டான் சிவநகரில் உள்ள அன்னாரது மகளான நிரஞ்சி தர்சனின் இல்லத்தில் நடைபெற்று மதியம் ஒரு மணியளவில் நல்லடக்கத்திற்காக புதுக்குளம் இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.